கீழ்கண்ட வளைவரைகளின் மீது கொடுக்கப்பட்ட புள்ளிகளில் தொடுகோடு மற்றும் செங்கோடுகளின் சமன்பாடுகளை காண்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா y is equal to x sin x, புள்ளி வந்து pi by 2 comma pi by 2. Okay, so தொடுகோடும் செங்கோடு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் இதற்கு சாய்வு கண்டுபிடிக்கலாம். ஓகே, அந்த சாய்வு யூஸ் பண்ணிட்டு நமக்கு தொடுகோடுக்கும் செங்கோட்டுக்கும் ஃபார்முலா தெரியும். அந்த ஃபார்முலால நமக்கு தேவையான வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா கொடுக்கப்பட்ட வளைவருடைய சமன்பாடு எழுதிக்கலாம். So y is equal to x sin x. Okay, so next நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து சாய்வு கண்டுபிடிக்கலாம். சாய்வுக்கான ஃபார்முலா என்னது? M is equal to dy by dx. Okay, so இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? Dy by dx கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இது வந்து என்னது? பெருக்கல் இருக்குது. ஸோ அதனால என்னது? பெருக்கல் விதி யூஸ் பண்ணோம். ஃபர்ஸ்ட் எக்ஸை வச்சுக்கிட்டு sin x differentiate பண்ணோம். sin x differentiate பண்ணோம்னா cos x plus sin x வச்சுக்கிட்டு எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணலாம். எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்னது? 1 கிடைக்கும். ஓகே, ஸோ நம்ம இப்போ என்னது? dy by dx கண்டுபிடிச்சாச்சு. நமக்கு dy by dx இந்த புள்ளிகளில் வேணும். So dy by dx at x is equal to pi by 2, y is equal to pi by 2. Okay, this is equal to இங்கே x பதில் என்னது? pi by 2 substitute பண்ணலாம். இங்கே cos pi by 2 plus sin pi by 2. Okay, so நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து cos 90 degree, அதாவது pi by 2 அப்படின்னா 90 டிகிரி, அது வந்து 0 அப்படின்னு தெரியும். Sin pi by 2, sin 90 degree என்னது? 1 அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ அதுலேருந்து இது வந்து 0 pi by 2 பெருக்கல் 0 plus 1. So இதுல நமக்கு என்ன கிடைக்குது? சாய்வு m is equal to 1 அப்படின்னு கிடைக்குது. ஓகே, ஸோ இப்போ நமக்கு என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம்? நமக்கு இங்கே m is equal to 1 அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். நமக்கு என்னது? இந்த புள்ளி வந்து இது x1, இது y1. So x1 is equal to pi by 2, y1 is equal to pi by 2. Okay, so நம்ம இப்போ என்ன பண்ணலாம்? தொடுகோட்டுக்கான சமன்பாட்டினுடைய ஃபார்முலா எழுதிக்கலாம். தொடுகோட்டினுடைய சமன்பாட்டுக்கான ஃபார்முலா என்னது? Y minus y1 is equal to m பெருக்கல் x minus x1. Okay, so இப்போ இது எல்லாத்தையும் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். So y minus pi by 2 is equal to mங்கிறது என்னது? 1 பெருக்கல் x minus pi by 2. Okay, so நமக்கு இங்கே என்ன கிடைச்சிருக்குது? Y minus pi by 2, okay, this is equal to x minus pi by 2. Okay, so இப்போ நமக்கு இங்கே என்ன ஆயிரும் அப்படின்னா வந்து இந்த pi by 2 இந்த pi by 2 cancel ஆயிரும். ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்த y இந்த பக்கம் வந்துட்டோம் அப்படின்னா x minus y is equal to 0 அப்படின்னு கிடைச்சிருக்கு. இதுதான் நமக்கு தேவையான தொடுகோட்டினுடைய சமன்பாடு. இப்போ செங்கோட்டின் சமன்பாடு ஃபார்முலா எழுதிக்கலாம். அது என்ன அப்படின்னா y minus y1 is equal to minus 1 by m பெருக்கல் x minus x1.
ஓகே, ஸோ நமக்கு இங்கே y minus y1ங்கிற என்னது pi by 2 is equal to minus 1 by எம்முடைய மதிப்பு என்னது 1 பெருக்கல் x minus அதுவும் pi by 2. Okay, so நமக்கு இங்கே என்னது y minus pi by 2 அப்படின்னு கிடைச்சிருக்குது. இங்கே மைனஸ் 1 பெருக்கும்போது minus x plus pi by 2 அப்படின்னு கிடைச்சிருக்குது. எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரே பக்கம்லாம். ஸோ நமக்கு இங்கே என்னது இந்த மைனஸ் எக்ஸ் இந்த பக்கம் போது ப்ளஸ் எக்ஸ்ன்னு மாறிடும். ஸோ ப்ளஸ் ஒய் இங்கே மைனஸ் பை பை 2, இந்த ப்ளஸ் பை 2 இந்த பக்கம் வரும்போது மைனஸ் பை பை 2 அப்படின்னு மாறிடும். ஸோ நமக்கு இங்கே இதை சிம்பிளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா x plus y minus pi is equal to 0. Okay, so இதுதான் நம்மக்கிட்ட கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுதான் நமக்கு செங்கோட்டின் சமன்பாடு, தொடுகோட்டின் சமன்பாடு கண்டுபிடிச்சிட்டோம். அவ்வளோதான்.